حسبي ربي جل الله، ما في قلبي غير الله، نور محمد صلى الله، لا إله إلا الله.
அல்ஹம்துலில்லாஹி நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅது, ஃபக்கத் கால அல்லாஹு தபாரக வ தஆலா ஃபீ கிதாபில் ஹகீம், வஷ்குரு லி வலா தக்ஃபுரூன். அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா தனது திருமறை மூலமாக அடியார்களாகிய நமக்கு அடியார்களாகிய நமக்கு பல நல்லுபதேசங்களை செய்திருக்கிறான். குறிப்பாக என் அடியார்களே, என்னுடைய பேருபகாரங்களுக்கு நீங்கள் நன்றி செலுத்துங்கள், எனக்கு நீங்கள் மாறு செய்ய வேண்டாம் என்று அல்லாஹு தாலா கருணை கருணையுடன் நமக்கு உபதேசித்திருக்கிறார். அன்பர்களே, நன்றி செலுத்தும்படியாக உபதேசிக்கப்பட்டது நமது நல்வாழ்விற்கு தான். காரணம், மற்றும் ஒரு இடத்தில் அல்லாஹு தாலா லைன் ஷக்கரத்தும் வலைன் ஷக்கரத்தும் அசீதன்னக்கும், நீங்கள் நன்றி செலுத்தினால் உங்களுக்கு நான் அந்த அருட்கொடைகளை நியமத்துகளை அதிகப்படுத்துவேன் என்று வாக்களித்திருக்கிறார். ஆனாலும் அன்பர்களே, நம்முடைய துரதிர்ஷ்டம், நாம் மனிதர்களுக்கு நன்றி செலுத்துகிறோம், மனிதர்களுடைய உபகாரங்களுக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆனால் கருணை மிக்க ரப்புடைய பேருபகாரங்களை மறந்து விடுகிறோம். உதாரணமாக நமக்கு மனிதர்களால் ஏற்படக்கூடிய சகாயங்கள்.
இன்னும் இருக்கு.
அன்பர்களே, ஹக்கு ஜல்ல ஷானஹு தஆலா தன்னுடைய திருமறையில் இன்னல் இன்சான லி ரப்பிஹி லகனூத் என்று சொல்லுகிறார். மனிதன் மனிதர்களுடைய உபகாரங்களுக்கு நன்றி செலுத்துவான், ஆனால் தன்னுடைய ரப்புக்கு மிகவும் நன்றி கெட்டவன் என்று சொல்லுவதானால் சொல்ல இப்படி சொல்லி இருக்கிறான் என்றால் நம்மில் அப்படி சுபாவம் இருக்கத்தான் செய்கிறது. மனிதர்களிலிருந்து நாம் அடையக்கூடிய பிரயோஜனங்களுக்கு உடனடியாக நன்றி செலுத்துகிறோம், ஆனால் அல்லாஹ்வுடைய பேருபகாரங்களுக்கு நாம் நன்றி செலுத்த தவறி விடுகிறோம். காரணமாக இப்ப பார்த்தா பேனா இருக்கு, வாங்கி எழுதிக்கிறான் இல்லைங்களா? கேட்டான் கொடுத்தான் எழுதிக்கிட்டான். திருப்பி கொடுக்கும்போது என்ன சொல்றான்? தா நன்றி. இங்கிலீஷ்ல thank you very மச்னு சொல்றான் இல்லைங்களா? வெறி பிடிச்சு போய் சொல்றான். அந்த thanks நன்றி, அதான் சுக்குர். இப்ப அல்லாஹ் என்ன சொல்றான்? வஷ்குருலி, என் அடியார்களை எனக்கு நீங்க நன்றி செலுத்துங்க, எனக்கு மாறு செய்யாதீங்கன்னு அல்லாஹ் சொல்றான். அப்ப அல்லாஹ் தனக்கு நன்றி செலுத்தும்படியா சொல்றான். நியாயம் இருக்கா இல்லையாங்கிறத மனிதன் உணர்ந்து பார்க்கணும்.
உணர்ந்து அது நியாயந்தாண்டு உணர்ந்து கொண்டால் இன்ஷா அல்லாஹ் நிச்சயமா மாறு செய்ய மாட்டோம். இப்ப இந்த இடத்துல மனுஷன் அந்த பேனாவை வாங்கி நாலு எழுத்து எழுதிக்கிட்டு திருப்பி கொடுக்கும்போது முப்பத்தி ரெண்டு பல்லையும் காமிச்சு பல்ல இழிச்சுக்கிட்டு அவனுக்கு thank you very மச்னு சொல்றான். ஏன் சொல்றான்னு கேட்டீங்கன்னா, அடுத்த தடவை கொடுக்க மாட்டான். அந்த நன்றி செலுத்த இல்லைன்னு சொன்னா அடுத்த தடவை கொடுக்க மாட்டாங்கிற அச்சம் இருக்கு மனுஷனுக்கு. உருதுல சுக்ரியான்னு சொல்றான், தமிழ்ல நம்ம நன்றின்னு சொல்லிக்கிறோம். ஆகத்தான் இப்ப அந்த பேனாவை கொடுத்தவனுக்கு நன்றி செலுத்துறானே, அதே மடைய அந்த பேனாவை புடிச்சு எழுதுற இந்த கையை கொடுத்த ரப்புக்கு அங்க நன்றி செலுத்துறது இல்லை, மறந்துடத்தான் செய்யறான் மனுஷன். அந்த பேனா கொடுத்தவனை மறுபடியும் என்னைக்காச்சும் எங்கேயாச்சும் பார்த்தா ஒரு சலாம் அலைக்கும் போடும். யாரு உங்களை எனக்கு தெரியலீங்களே, என்ன நீங்க அவ்வளவு சீக்கிரம் மறந்துட்டீங்க? நீங்க மறந்தாலும் நான் மறப்பேனா? அன்னைக்கு அவசரமா தபால் எழுதணும், ரொம்ப இன்றியமையாத கட்டம், பேனா வீட்டுல வச்சுட்டு வந்துட்டேன், தடுமாறிக்கிட்டு நின்னேன், உங்க பேனா வாங்கி தானே எழுதுனேன், உங்க உபகாரத்தை என்னால மறக்க முடியும், சாவர வரைக்கும் மறக்க மாட்டேன். இப்படி சில பேர் சொல்றானா இல்லைங்களா? ஆனா அதே நேரத்துல அவன் அந்த பேனாவை பிடிக்கிற இந்த கையை கொடுத்தானே அந்த அல்லாவை மறக்கத்தான் செய்யறான். எழுதும்போது நினைக்கிறானா, யாரெல்லாம் அந்த பேனாவை பிடிச்சி எழுதுறது இந்த கையை நீ தானே படைச்ச, அதுல அந்த குவத்தை பிடிக்கிறதுக்குள்ள சக்தியை நீ தானே கொடுத்து, அதை மறந்துடுறான் பாருங்க மனுஷன். அப்ப மனித சுபாவத்துல என்ன இருக்குன்னு கேட்டீங்கன்னா, மனிதன் ஓரளவுக்கு மனிதனுக்கு நன்றி செலுத்துவான், ஆனால் தன்னுடைய ரப்புக்கு நன்றி கெட்டவனாக இருப்பான். ரப்புடைய உபகாரங்களை மறந்துடுவான் மனுஷன். இது பொதுவாக மனித சுபாவத்துல நம்ம அன்றாட நிகழ்ச்சிகள்ல பாக்கிறோம். எத்தனை நம்ம நாட்டுப்புறங்கள்ல பாக்குறோம். ஒரு மனுஷன் கொல்லைக்கு போறான், கொல்லைக்குன்னா கல்லாவுக்கு போற போது தங்க பள்ளிவாசி வாசல்ல நின்றீங்க, அண்ணன் டார்ச் கையில இருக்க கொஞ்சம் கொடுங்க, கம்மாகரைக்கு போயிட்டு வரேன்னா தாங்க கொடுத்தீங்க. போய் அவன் உட்கார போன இடத்துல ஒரு ஏதாச்சும் இது ஒரு துஷ்ட ஜந்து கிடந்துச்சு, அது ஒரு பாம்பு பூச்சி போட்டு கிடந்துச்சு. விளக்கடிச்சா இங்க உட்காரலாமான்ட்டு பூச்சி போட்டு இருந்துச்சு. தப்பிச்சுக்குவானா இல்லைங்களா ஆபத்தை விட்டு? இப்ப அவன் போயிட்டு வேற இடத்துல உட்கார்ந்து தன்னுடைய ஜோலியை முடிச்சுக்கிட்டு வந்து விளக்கு கொடுக்கும்போது, அண்ணன் உயிரை காப்பாத்தினீங்க, அண்ணே உயிரை காப்பாத்தினீங்க, ஒரு உயிரை என்ன இல்லைன்னா என் மனைவி மக்கள் இன்னைக்கு நடுத்தரில் நிக்கணும். என்னப்பா நான் என்ன செஞ்சேன், பேட்டரி விளக்கு தானே கொடுத்தேன், நான் என்னத்த உயிரை காப்பாத்தினேன், நான் அப்படி ஒரு பெரிய உபகாரம் செய்யலையே உனக்கு, இப்ப பெஞ்சாதி பிள்ளைக்கு நான் சோறு பண்ணலையே, நான் என்ன செஞ்சேன், என்னன்னு அப்படி சொல்றீங்க? அந்த விளக்கு வாங்காம போயிருந்தாலும் நான் வளமையும் அந்த இடத்துல தான் உட்காருவேன். இன்னைக்கு போய் பார்த்தேன், ஒரு சர்ப்பம் கடந்துச்சு அங்கே, பாம்பு, விஷ பாம்பு தீண்டி இருந்தா அங்கேயே தீர்ந்து போயிருக்கேன். இந்த விளக்கு வெளிச்சம் இருந்ததுனால தப்பிச்சுக்கிட்டேன் ரப்புடைய கிருபையினால. இது சொல்றானா இல்லைங்களா? அப்ப எவ்வளவு thanks உடனே, எவ்வளவு மரியாதை உடனே, மறுபடியும் உங்களை ஹயாத்துல எங்க பார்த்தாலும் நன்றி செலுத்துவான். ஓடி வந்து சலாம் சொல்லுவான், முசாஃபா செய்வான், மரியாதை செய்வான், எல்லாம் செய்வான். விளங்குச்சுங்களா? பத்து பைசாவுக்கு ஒரு டீ வாங்கி கொடுத்து விட்டா முசாஃபிருக்கு, அவன் எந்த ஊர்ல பார்த்தாலும், நீங்க வரும்போது கவனிச்சுங்களா, அதாவது பண்ருட்டியில ஒரு முசாஃபிர் நம்ம பள்ளிவாசல் எங்கேன்னு கேட்டோம், அந்த ஆள் அடிக்கடி நம்ம வாசலுக்கு வர போறவர், பிடிச்சிக்கிட்டாரு பாத்தீங்களா? என்ன அப்ப மனிதனில் இயற்கையாகவே அல்லாஹு தாலா நன்றி செலுத்தக்கூடிய சுபாவத்தை வச்சுதான் படைச்சிருக்கான்.
ஏன்னா இயற்கையில மனுஷன் நன்றி கெட்டவன் இல்லை. ஏன்னா அன்றாட பழக்கத்தை நம்ம பாக்குறோம். என்ன சரிதா, இந்த பேட்டரி விளக்க அரை மணி நேரத்துக்கு வாங்கிட்டு போயிட்டு வந்து ஒரு சர்ப்பம் தீண்டாம தப்பிச்சுக்கிட்டானே, இதற்கு இவ்வளவு நன்றி செலுத்துற மனுஷன் இந்த பகலெல்லாம் ஓடி ஆடி பாடுபட்டு தேடி சொத்துக்களை சம்பாதிக்க நமக்கு தேவையான வெளிச்சத்தை, ஒரு பிரம்மாண்டமான சூரியத்தை இவ்வளவு பெரிய பேட்டரி லைட்டு போட்டு அல்லாஹ் அகில உலகத்தை வெளிச்சமாக்கி வைக்கிறாங்க. அதை நினைச்சு எத்தனை பேர் நேதம் சுக்குர் செஞ்ச அல்லாவுக்கு. அப்ப இவ்வளவு பேர் விளக்கு போட்டு அல்லாவை பத்தி யாருக்கு சிந்தனை இல்லை? விளங்குறீங்களா? அந்த இருட்டான நேரத்துல மனுஷன் ஒரு சின்ன விளக்கு கொடுத்தா நன்றி செலுத்துறான். அப்ப நான் சொல்ற உதாரணங்கள் என்ன தெரியுது? பேனா கொடுத்தவனுக்கு நன்றி, பேனா பிடிக்கிற கை கொடுத்தவனுக்கு மறதி, அவனை நன்றி, அவனுக்கு நன்றி செலுத்துற சிந்தனை இல்லை. பேட்டரி விளக்கு கொடுத்தானே அவனுக்கு நன்றி இருக்கு. இவ்வளவு பிரம்மாண்டமான வெளிச்சத்தை சூரியனை உண்டாக்குனானே அவனை சிந்திக்கிறது இல்லை மனுஷன். அப்ப இது உதாரணங்களுக்காக குழந்தை பிள்ளைகளுக்கு சொல்ற உதாரணம் சொல்றேன், இது ஒண்ணும் விளங்குறதுக்கு சிரமமான வஸ்து அல்ல. சரி, இப்படி சொன்னா நான் பொழுதெல்லாம் சொல்லிக்கிட்டே இருப்பேன். ஒரு பெரிய சீமான் வீட்டுல ஒரு கதை எழுதியிருக்கிறான். ஒரு சீமான் வீட்டுல ஒரு பொம்பளை வேலைக்கு இருந்தா, வேலைக்காரி, சட்டி பானை கழுவ, தொடக்க, ஊட்ட கூட்ட பெருக்க, துணிமணி தப்ப. அவ ரொம்ப புருஷ பரம ஏழை. அவளுக்கு இந்த மூக்குத்தின்னு சொல்லுவாங்களே, அது கூட நசீப் இல்லை. ஏன்னா அவன் புருஷனால ஒரு மூக்குத்தி கூட செஞ்சு போட முடியல, அவ்வளவு வறுமை ஏழ்மை. ஒரு நாள் அவன் புருஷனுக்கு ஏதோ வருமானத்துல கொஞ்சம் காசு மிச்சப்பட்டுச்சு, ஒரு மூக்குத்தி செஞ்சு மாட்டி விட்டான். இப்ப அந்த மறுநாள் அந்த முதலாளி வீட்டுக்கு அந்த பொம்பளை வேலைக்கு வந்தவ அவளுக்கு பொழுதே போக மாட்டேன். அந்த வீட்டு முதலாளி கிட்ட, முதலாளி நேத்து என் புருஷன் ஒரு மூக்குத்தி செஞ்சு போட்டார். அங்கே உள்ள எஜமானி அம்மா கிட்ட போய் உள்ள இருக்கிற தாய்மார்கிட்ட, நேத்து என் புருஷன் ஒரு மூக்குத்தி செஞ்சு போட்டாரு. இப்படியே அவன் அந்த பொழுதுனைக்கும் அந்த பொழுதுக்கும் அந்த முதலாளி இடத்துல சும்மா அந்த மூக்க, அதாவது கபீர் தாஸ்ன்னு எழுதுறாங்க வங்காளத்துல யாரோ கபீர் தாஸ்ன்னு ஒரு கவிஞர் இருந்தார். அப்ப அந்த பொழுதுனேக்கு அந்த மூக்குத்தியை பத்தி நூறு தடவை சொல்லிவிட்டாளாம் பொழுது போய் வீட்டுக்கு போறதுக்குள்ளார், என் புருஷன் மூக்குத்தி செஞ்சு போட்டான், மூக்குத்தி செஞ்சு போட்டான். அப்ப அந்த பொழுது போய் அந்த பெரிய மனுஷன் சொன்னான்னா, அடி சண்டாளி, அந்த மூக்குத்தி போட்டவன இன்னைக்கு ஒரு பொழுதுல நூறு தடவை நினைச்சேன், அதை போட்டுக்கு மூக்கு கொடுத்தானே அவன் பேரை ஒரு தடவை கூட சொல்லலையேன்னு சொன்னாளாம். அவர் சொன்னாராம். வழங்குச்சுங்களா? அப்ப நான் இந்த உதாரணங்களை என்னத்துக்கு சொல்றேன், மனுஷன் மனுஷனுக்கு உடனே நன்றி செலுத்துறான், இல்லைன்னா அது அடுத்த நாளைக்கு அவன் நிறுத்திக்குவான். மனுஷன் இருக்கிறானே ரொம்ப கெட்டவன், என்ன எவ்வளவு கெட்டவன்னு கேட்டா தாங்கிட்ட காசு வாங்கின முசாஃபிர் எல்லாம் பாக்குற இடத்துலலாம் சலாம் சொல்லணும், பாக்குற இடத்துலலாம் எந்திரிச்சு நின்றுக்கணும். இல்லைன்னா அடுத்த வருஷம் அவனுக்கு ஜக்காத்தும் கிடைக்காது, ஹைராத்தும் கிடைக்காது. ஆஹ் முசாஃபிருக்கு திமிரு குடிச்சு போச்சு, அன்னைக்கு போறேன் அலட்சியமா உட்காந்துட்டு இருக்கிறான். சரி, இப்படி சில முட்டாளும் இருக்கிறான், அதுக்காக சொல்றேன். ஆனா அல்லாஹ்வுடைய உத்தரவு என்ன, நீ தர்மம் செய்யறதுல மார்க்க சட்டப்படி தர்மம் செஞ்சா எப்படி செய்யணும், எப்படி செய்யணும் தர்மம்?
லா நுரீது மின்கும் ஜஸாவும் வலா ஷுகூரா. யாருக்கு தர்மத்தை வாரி வழங்கினாலும் தபா இன்னமா நுத்இமுக்கும் லி வஜ்ஹில்லா, நாங்க உனக்கு இந்த பசியாத்துறது, உனக்கு காசு பணம் கொடுத்தது, உனக்கு உபகாரம் செஞ்சதற்கு அல்லாஹ்வுடைய திருப்பொருத்தத்தை தேடித்தான், அவனை சந்தோஷப்படுத்துவதற்காக. இதற்கு பிரதிபலனாக நீ எனக்கு திருப்பி ஒரு உபகாரம் செய்யணுங்கிற ஆசையும் இல்லை. என்ன நீ எனக்கு நன்றி செலுத்தணும், என்னை பார்த்த இடத்துல நடிச்சுக்கணுங்கிற ஆசை எனக்கு இல்லை. ஆனா இவன் வாங்குறவனுக்கு மார்க்க ஞானம் இல்லாததுனால, அல்லாஹ்வுடைய ஞானம் இல்லாததுனால, இவன் அறிவற்றவனாக இருக்கிறதுனால இவன் தான் கொடுத்தான்னு நினைச்சுக்கிட்டு அவனை பாக்குற இடத்துல இவன் தோப்புன்னு போட ஆரம்பிச்சிடறான். ஜமா நல்லபடியா இருக்கிறீங்களா, நான் மறப்பேன், யாராப்பா நீ உனக்கு தெரியலையே அப்படின்னு சொன்ன, என்ன ஜமா நீ மறப்பேங்களா, உங்க வீட்டு உப்பை தின்று இருக்கிறேன் விளக்குச்சுங்களா சொல்றானா இல்லைங்களா மனித சுபாவத்துல. சரி, இவனிடத்துலயும் குறை என்ன இருக்கு? நான் இப்ப சொல்ற உதாரணங்களை கொண்டு நீங்க தப்பா மனுஷனுக்கு நன்றி செலுத்த கூடாதுன்னு நினைச்சிட போறீங்க. அப்படி அல்ல. இருலோக ரட்சகர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம்மளை கண்டிச்சிருக்கிறாங்க. மல்லம் யஷ்குரின்னா சல்லம் யஷ்குரின்னா, எந்த ஒருவன் மனிதர்களுடைய சகாயங்களை பெற்றுக்கொண்டு அவர்களுக்கு நன்றி செலுத்த இல்லையோ, அவர்களுக்கு மரியாதை தெரியக்க இல்லையோ, அவன் அல்லாவுக்கும் நன்றி செலுத்தாதவன் தான் சொல்லிவிட்டாங்க. அப்ப இப்ப நான் இதுவரைக்கும் சொல்லிக்கிட்ட உபகாரங்கள், அதாவது மனுஷனுக்கு மனுஷன் நன்றி செலுத்துறது நான் உங்களுக்கு உதாரணமா சொல்லும் போது நீங்க அதை அப்ப ஹஸரத்து சொல்றதை பார்த்தா மனுஷனுக்கு நன்றியே செலுத்தக்கூடாது போல் இருக்கு என்று தப்பா விளக்கிக்காதீங்க. மனிதனுக்கு நன்றி செலுத்த வேண்டியதும் மார்க்க சட்டப்படி நியாயம் இருக்காது, விளக்குச்சுங்களா? ஆனா முஹசினே ஹகீகி, உள்ளா உள்ளபடி இந்த பேருபகாரத்தை செஞ்சவன் அல்லாஹ் தான். அதான் ஒரு மனுஷன் ஒருவேளை சாயா வாங்கி கொடுத்தான், உனக்கு சாயா வாங்கி கொடுத்த ரப்பு அல்லாஹ். அந்த அல்லாஹ் அவனுடைய கல்புல உன்னை பத்தி இறக்கத்தை பாசத்தை போட்டு உனக்கு வாங்கி கொடுக்க செஞ்சான். அதனால வாங்கி கொடுத்தவனுக்கும் மரியாதை செய், அவனை கொடுக்க வச்சானே அந்த எஜமானனை மறக்காதே. இது இஸ்லாமிய தூய்மை. ஆனா இந்த வாங்கி குடிக்கிற முட்டாளுக்கு கொடுத்தவன் அல்லாங்கிற உணர்வு இல்லாததுனால இவனை காலையை கட்டிக்கிறான். இப்ப வந்திருக்கிற சிரமம் அதுதான். நாம அல்லாவை விட்டு சிருஷ்டிகளுடைய காலை கட்டி பிடிச்ச உடனே, சிருஷ்டிகளுடைய தயவு தான் நமக்கு தேவை, இவர்களை கொண்டு தான் ஆகுன்னு நினைச்ச உடனே அல்லாஹு தாலா அல்லாவுக்கு வருத்தம் வந்துருச்சு. அப்ப நான் இல்லாமையா இந்த பய கொடுத்தான். அப்ப கொடுக்கக்கூடியவர்கள்லையும் சிலர் தவறு செய்யறாங்க. என்ன சமயத்துல சொல்லி காட்டிப்படுறாங்க, அயோக்கிய பய அறவே கண்ணு தெரியாத மாதிரி போறான், அஞ்சு ரூபா காசுக்கு பதினஞ்சு தடவை என் வாசலுக்கு வந்தான், இன்னைக்கு ரோட்ல பார்த்துட்டு வேற பக்கமா திரும்பிட்டு போறான், சலாம் கூட சொல்லாம, நன்றி கெட்ட பய, இப்படி எல்லாம் சொல்லி போடுறான். அஞ்சு ரூபா கொடுத்த வேண்டாம், விளங்குச்சுங்களா? கருணை மிக்க ரப்பு உச்சந்தலையிலேருந்து உள்ளங்கால் வரைக்கும் எத்தனை ஆயிரம் பேர் உபகாரங்களை செஞ்சிருக்கிறான், விளங்குச்சுங்களா? அல்லாஹு தாலா என்னை விட்டு பிடிக்கிறவனா இருக்கிறதுனால பழமொழி சொல்லுவாங்க, அரசு அன்று சாதிக்கும், தெய்வம் நின்று சாதிக்கும். மனுஷன் இருக்கிறானே, அரசாங்கம் ஆதிக்கம், இதெல்லாம் குற்றக்குறைகள் செஞ்சா உபகாரங்களுக்கு மாத்த செஞ்சா உடனே தண்டிச்சிருவான். கருணை கடலான அல்லாஹ் இருக்கிறானே, அவன் உடனுக்கு உடனே தண்டிக்கிற பழக்கம் இல்லை.
என்ன கொஞ்சம் விட்டு பிடிச்சா அதுக்கு பிறகு அல்லாஹ் கடிச்சா பிடிப்பான். வலா தக்ஃபுரு, என்னுடைய பேருபகாரங்களுக்கு நன்றி கெட்டவர்களாக ஆகாதீங்க, மாறு செய்யாதீங்க. அதற்கு பிறகு நான் பிடிச்சா ரொம்ப கடிச்சா பிடிப்பேன் அல்லாஹ் தஆலா. அதனால அன்பர்களே, தோழர்களே, அப்ப கொடுக்கக்கூடியவர்களும் யாருக்கு கொடுத்தாலும் யாருக்கு கொடுத்தோங்கிறது சிந்தனையில இருக்கக்கூடாது, மறந்துடும். விளங்குச்சுங்களா? யாருக்கு கொடுத்தோம்? அட அல்லாவுக்கு கொடுத்தா. அவன் கொடுத்த உடைமைகளை அவனுடைய அடியார்கள் யார் அல்லாஹு தாலா ஏழைகளாக ஆக்கியிருக்கிறானோ அவர்களுடைய ஹக்கு நம்ம பேர்ல இருக்குன்னு சொல்றான். இதை விளங்காத மூடர்கள் ஏன் இந்த சமுதாயத்துல இவ்வளவு பேர் பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்கிறான்? விளங்குச்சுங்களா? சில பேர் அவர்களை பத்தி ரொம்ப சங்கடப்படுறான், வெறுப்படைகிறான். அவர்களை படைச்சிருக்கிறது இருக்குங்களே, அதுல ரொம்ப பெரிய ரகசியம் இருக்கு. இந்த சீமான்கள் சொர்க்கத்துல போறதுக்காகத்தான் ஏழைகளை படைச்சிருக்கிறான் அல்லாஹ். ஒரு காலம் வருமா இன்ஷா அல்லாஹ், அல்லாஹ் நாடினா ஒரு காலம் வரப்போகுது. அந்த காலம் எப்படி இருக்குமா? ஒரு சீமான் ஒரு கையில தங்கத்தையும் ஒரு கையில வெள்ளியையும் அள்ளிக்கிட்டு வீட்டை விட்டு வெளியில வருவானா, யாராச்சும் ஏழை கிடைச்சா தர்மம் செஞ்சு சொர்க்கம் போயிடலான்ட்டு. வெளியில வந்து ஒரு ஏழையை கூப்பிட்டு இது வாங்கிக்கப்பான்னு சொன்னா இதை விட ஜாஸ்தியா எங்கிட்டு போயிட்டு வாட்டுவாங்க. வரதா வரலையாண்டு ஹயாத்தா அல்லா ஹயாத்தா வச்சா பாத்துக்குங்க. விளங்குச்சுங்களா? அப்ப அப்படி ஒரு காலம் வரும் பொழுது உன் தயவு எவனுக்குமே தேவைப்படாது. அப்ப அல்லாஹு தாலா அந்த பயங்கர காலத்துல யாரும் தர்மம் செஞ்சு சொர்க்கத்துக்கு போக முடியாது. ஏன்னா ஒருத்தருடைய தர்மத்தை வாங்க நாதி இருக்காது. அப்ப இப்ப அல்லாஹு தாலா நம்ம தர்மங்களை வாங்குறதுக்கு லட்சக்கணக்கான ஏழைகளை பிச்சைக்காரர்களை படைச்சிருக்கிறான்னு சொன்னா இவன் வேதனைப்படுறான், சில பேர் சங்கடப்படுறான். ஏன் இந்த பிச்சைக்கார கும்பலுக்கு எல்லாம் சாவு வரல, அழிவு வரல, இவனுக்கு கால்ரா கழிச்சு வரக்கூடாதா, இல்ல எங்கேயாச்சும் ஒளியக்கூடாதாங்கன்னு சொல்றான். அவன் ஒளிஞ்சு போட்டா அன்னைக்கே நீ ஒளிஞ்சு போயிடுவ. இதான் இருக்கிற ரகசியம். அது இப்ப இன்கம் டாக்ஸ், சேல்ஸ் டாக்ஸ் போய் பணம் கட்டுறீங்களா, அவன் வந்து வாங்குறானா?
போய்தான்.
மரியாதையா போறான், கிதாபு மூட்டையை தூக்கிட்டு போறான், கழுத்தை சுமந்துட்டு போற மாதிரி எல்லா கணக்கு புஸ்தகங்களையும் தூக்கி மூட்டையை கட்டிட்டு தலையில வச்சுக்கிட்டு இன்கம் டாக்ஸ் ஆபீஸ்ல போய் நிக்கிறான். நான் இடையில வார்த்தை கொஞ்சம் தடிப்பா சொல்றேன்னா வயித்தெரிச்சலோட சொல்ற வருத்தப்படாதீங்க. போறானா இல்லைங்களா மரியாதையா? சரிதான் போறான். அதே மாதிரி சேல் டாக்ஸ் ஆபீஸுக்கு வியாபாரியாச்சு தாங்க, நான் சொல்றது நியாயம் தானுங்களே, பெரியவங்களை கேட்கிறேன். இங்க இருந்து மரியாதையா போறான், சரிதா. அதே மாதிரி அல்லா மேல ஈமான் உள்ள நீ ஓ சொத்தை ஜக்காத்து போட்டு இருக்கிற காசுக்கு ஜக்காத்து இன்னது ஒதுங்கி இருக்குன்னு தூக்கிக்கிட்டு ஏழைகளுடைய ஊடு தேடி நீ போகணுமா போக கூடாத? நெஞ்சில ஈமான் இருந்தா நிச்சயமா நம்ம மூதாதையர்கள் அப்படி இருந்திருக்கிறாங்க. எனக்கு தெரிஞ்சு ஒரு சீமான் ஜக்காத்து காசை ஒதுக்கி அதுல புடவைகளை வாங்கி வேன்ல போட்டுக்கிட்டு ஏழைகளுடைய ஊடுடா போய் விநியோகம் செஞ்சுட்டு வருவார். அவர்கள் சொர்க்கத்தை தேடிக்கிட்டு போயிட்டாங்க. இவன் இருக்கிற இடத்துல ஏழை ஜக்காத்து காசு கேட்க வந்தா ஏன்டா உங்களுக்கு சாவு வரலையான்னு கேட்கறான். விளங்குச்சுங்களா? ஹைர், அப்ப அந்த ஏழைகள் இருக்கிற ரகசியம் என்ன என்று கேட்டா, அல்லாஹ்வுடைய கட்டளைக்கு இணங்கி நீயாக ஜக்காத்தை கொண்டு போய் கொடுக்க தவறியதுனால உனக்கு அழிவு வந்துடக்கூடாது என்பதற்காக ஏழை அல்லாஹு தாலா கருணை கடலான ரப்பு ஏழைய உங்க வாசலுக்கு அனுப்பிச்சாரான, வாஷ் அவுட் பண்றது, உங்களை துப்புரவு செய்யறது, உங்களை சுத்தம் செஞ்சிடறான் அல்லாஹ். அப்ப அந்த ஏழைகள் எல்லாம் யாரு? நரகத்துக்கு போகாம நம்மளை காப்பாற்றக்கூடிய தியாகிகள் தான் அவங்க.
உண்மையில அவனுக்கு கொஞ்சம் ரோஷம் வந்துச்சு, வெக்கம் வந்துச்சு, கெட்டு குட்டி ஜோராப்ப நாங்க பட்டினியா செத்து போறோம், உன் காசு தேவையில்லைன்னு நீ நரகத்தான் போய் ஆகணும். அப்ப அந்த ஏழைகள் வர்றாங்களே, அதனால தான் குர்ஆன் ஷரீஃப்ல வ அம்மா சாயில ஃபலா தன்ஹர், பிச்சைக்காரன் ஏழை மிஸ்கின் சாயில் சுவால் செய்ய வந்தா அவர்களை நீங்க கடிந்து கொள்ள வேண்டாம். உங்களால முடியலையா, உனக்கு மனசு வரலையா, கல் நெஞ்சா இருக்கா, அப்ப கூட அல்லாஹ் என்ன சொல்றான், கவுலும் மஅரூஃபும் வ மக்ஃபிரத்தும் ஹைரும் மின் சதகத்தி யத்பஉஹா அதா. அப்ப தோழர்களே, நான் இப்ப ஒரு ஆயத்து ஓதி நிறுத்தினேன். அல்லாஹ் என்ன சொல்றான், உனக்கு பிரியம் இல்லையா, உன்னால முடியலையா, என்னுடைய ஏழை அடியார்களை நீ கடிஞ்சு கொள்ள. கவுலும் மஅரூஃபும் வ மக்ஃபிரத்தும் ஹைரும் மின் சதகத்தி யத்பஉஹா அதா. நீ தர்மம் கொடுத்தும் மனம் நோகும்படியா, அவனுடைய மனதை நோக செய்யும்படியான சில வாசன வசனங்களை சொல்லுவியே, போ இதோட தொலைஞ்சு போ, இனி இந்த வாசலுக்கு வராது, எங்கேயாவது நாசமா போ என்றெல்லாம் நீ கடிந்து கொண்டு கொடுப்பதை விட, உன்னுடைய அந்த தர்மத்தை விட கவுலும் மஅரூஃபும் வ மக்ஃபிரத்தும், அந்த ஏழையை மன்னித்து விடுவது. அவன் வந்து உன்னை சந்தர்ப்பம் இல்லாத நேரத்துல தொந்தரவு செஞ்சான், கேட்டான், கெஞ்சினான், அது உனக்கு இடைஞ்சலா இருந்தாலும் அவனை மன்னிச்சு விடு. நல்ல வார்த்தைகளை சொல்லி வேற இடத்துக்கு போங்க, அல்லாஹ் பரக்கத்து செய்வான், அல்லாஹ் உங்களுக்கு ரப்பு, எங்கேயாச்சும் கொடுப்பான், ஒரு வாசல்ல ஒரு வாசல் கொடுப்பான் என்று நீ அவருக்கு நல்ல வார்த்தைகளை சொல்லி அனுப்புவதும், அப்படியே அவர் கேட்கறதுனால உன் மனசு கஷ்டமா இருந்தாலும் அதை சகிச்சுக்கிட்டு அவரை மன்னித்து விடுவதும், நீ அவருக்கு தர்மம் கொடுத்து அவர் மனதை புண்படுத்துவதை விட உனக்கு மேலானதுன்னு தான் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். நீ தான் கொடுத்தாகணும்னு சொல்ல இல்ல அல்லாஹ் தஆலா. விளங்குச்சுங்களா? அதுக்கு தான் நான் ஒரு எடை பேச்சா சொன்னேன். உன்னை பார்த்துக்கிட்டு அவனை படைச்சிருக்கிறான் அல்லாஹ். அது அது தாய் வயிற்றிலேருந்து உணவு கொடுத்து வளர்த்துக்கூட அந்த ரப்பு ஐம்பது வயசுக்கு பிறகு ஒரு நாளைக்கு ஓங்கிட்ட அனுப்பிச்சிருக்கிறான் சோத்துக்காக, உணவுக்காக. இது ஒன்ன சோதிக்கிறதுக்காக அனுப்பிச்சா அல்லாஹு தாலா. நான் கொடுத்ததுல அடிமை எப்படி செய்யறான்னு பாக்குறதுக்கு. விளங்குச்சுங்களா? ஏன்னா குர்ஆன்ல இடையிடையில அல்லாஹு தாலா கொப்பா விட்டு காசுல செலவழின்னு எங்கேயுமே குர்ஆன்ல சொல்ல இல்லை. வஅன்ஃபிகு மிம்மா ரஸக்னாக்கும், நான் கொடுத்ததுனே அதுல செலவு செய்யுன்னு சொல்றான் அல்லாஹு தாலா. உனக்கு உண்மையில ஈமான் இருந்தா, நான் கொடுத்தேங்கிற ஈமான் உனக்கு இருந்தா அதுல செலவு செய்யணும். நீ சம்பாரிச்சதும் கொப்பம் விட்டு காசுல செலவு செய்யுன்னு சொல்ல இல்லை. இவன் என்னமோ இவன் பாட்டை விட்டு சொத்தை அழிக்கிற மாதிரி, ஏண்டா எவன் சம்பாரிச்சு வச்சிருக்கிறான் புடுங்கிட்டு போறான்னு வந்தீங்களான்னு கேட்கறான். மானம் கெட்ட பையன். ஒன்னதுன்னு நான் நினைச்சுக்கிட்டு இருக்கிறேன். ஒன்னதுன்னு நினைச்சா அந்த நிமிஷம் ஷிர்கு வந்துடும். ஷிர்க் ஃபில் அம்லாக்ன்னு சொல்றது, ஷிர்க் ஃபில் மில்க். அல்லாஹ்வுடைய சொத்துல பங்காளியா வந்துட்டான். நாலாம் கலிமாவில என்ன தௌஹீது? நாலாம் கலிமா தௌஹீது என்ன? இல்லல்லாஹு வஹதஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு. ராஜாங்கம் எல்லாம் யாருக்கு சொந்தம்? பின்ன இப்ப இந்த இது ஸ்டேட் எனக்கு சொந்தம், அந்த வயல் எனக்கு சொந்தம், இந்த ஊடு எனக்கு சொந்தம். இது துனியாவிலே மக்கள் ஒருத்தரோட ஒருத்தர் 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 சொத்தை புடிக்காம இருக்கிறதுக்காக ஒரு அனுமதி, தற்காலிக அனுமதி வழங்கப்பட்டிருக்கு. ஒன்னதுன்னு சொல்லிக்க, ரிஜிஸ்டர் பண்ணிக்க, பொட்டியில வச்சுக்க, பேங்க்ல வச்சுக்க, கடையில வச்சுக்க, அல்லாஹு தாலா அதை தடுக்க இல்லை. ஆனா வாஸ்தவத்துல ஈமான் படிக்கு சொத்து அடங்கலும் யாருது?
அல்லாஹ்வுடைய சொத்து. அப்ப அல்லாஹ்வுடைய சொத்துன்னு விளங்கின ஒரு மனுஷன் அல்லாஹ்வுடைய பாதையில செலவழிக்கும் போது அல்லாஹ் என்ன சொல்றான்? நாம் கொடுத்ததில் நின்று செலவு செய்யப்பா, நான் கொடுத்தனே அதுல செலவு செய். இப்ப சில பேர் கேட்கிறானே, அதுக்கும் ஒருத்தன் இருக்கத்தான் செஞ்சான். முந்தி மூசா அலைஹிஸ்ஸலாம் காரூன் இடத்துல போய் ஜகாத்து கொடுப்பான்னு சொன்னா அவன் என்ன கேட்டான்? மூசா, ஏன் சொத்துல உன் ஆண்டவனுக்கு என்ன பங்கு வந்துருச்சு, அவன் என்ன பங்கு வைக்கிறதுன்னு கேட்டான். ஏன் சொத்துல அல்லாஹ் என்ன பங்கு வைக்கிறது, அல்லாஹ் நீனு பங்கு வைக்கவா வந்தேன்னு கேட்டான். அப்ப முந்தி முந்தி ஏன் சொத்துன்னு சொன்னவன் யாருங்க? காரூன். அப்ப அவன் பிச்சளங்களும் கொஞ்சம் துனியாவில இருப்பாங்க போல இருக்கு. அதனாலதான் இருமாப்பு மமதைகள் பிடிச்சு போய் ஏழை எளியவர்களை ரொம்ப கடிஞ்சு படுறான். அன்பர்களே, ஈமான் உள்ள வந்தா அந்த ஏழைக்கு ஈமான் வந்துருச்சு, உன் மூஞ்சில காரி துப்பி விட்டு போயிடுவான். மூதை ஓ மூஞ்சில முழிக்கிறத விட ஐம்பது வயசு வரைக்கும் வளர்த்தானே அவன் இன்னைக்கா கை விட்டுருவான். சமயத்துல பிற மதஸ்தர்கள் சொல்ல பார்த்திருக்கிறேன், ஒரு நாளைக்கு வேலை கிடைக்காம, கூலிக்கு வேலை கிடைக்காம மம்முட்டிய தோல்ல தூக்கி போட்டு வர்றான், காலையில நம்ம ஊர்ல வேலை கிடைக்குமான்னு. அன்னைக்கு பொழுதுக்கு வேலை கிடைக்கலட போகும்போது சொல்றான், மரம் வச்சவன் காப்பாத்துவான். அவனுக்கு அல்லா மேல ஈமான் இல்ல, ரசூல் மேல ஈமான் இல்ல, குர்ஆன் ஹதீஸ்ல ஈமான் இல்ல, என்ன என வச்சு வணங்கிக்கிட்டு இருக்கிறான். அவனும் போகும்போது என்ன சொல்றான், மரம் வச்சவன் செடி வச்சவன் தண்ணி ஊத்துவான். இப்படி சொல்ல நான் கேட்டிருக்கிற பிற மத மதஸ்தர்கள். அப்ப முஸ்லீமா பிறந்தவனுக்கு அந்த ஈமான் இருக்காதுங்களா? இருக்கு நிச்சயமா. இங்க பாருங்க, நாய்க்கு சமயத்துல போட்டிருப்பீங்க ஏதாச்சும் ஏதாச்சும் எலும்பு ரொட்டி துண்டு மிச்சம் சோறு கீறு மிச்சம் கொண்டு போட்டிருப்போம். இந்த நாய் வளர்க்குறவனை கேட்டு பாருங்க, நல்லா சொல்லுவான். அதை கொண்டு போட்டா அது என்ன செய்யும்? முன்னால் இப்படி வாயால சாப்பிட்டுக்கிட்டே இருக்கும். அதே நேரத்துல சும்மா இருக்காது, வாழை ஆட்டிக்கிட்டே இருக்கு சந்தோஷம். ரொம்ப குஷால வாழ ஆட்டும். அது எல்லாரும் பார்த்தது இல்லைங்களா? ஆனா எல்லாரும் பார்த்துருக்கிறீங்க, நாய்க்கு ஏதாச்சும் எச்சி சோத்தை போட்டா எலும்பு துண்டை போட்டா அது வாழை ஆட்டுறது. ஆனா வாழை அது எப்படி ஆட்டுது தெரியுங்களா? இப்படி ஆட்டும் அது. அத மகான்கள் என்ன சொல்றாங்க, கஷ்புடைய மகான்கள்னு கேட்டா, அதாவது இந்த சோறு போட்டவன் முன்னால நின்றுகிட்டு அவன் அவன் தன்னை தன்னை மெச்சிக்கிறான். ஏ நாயே உனக்கு நான் சோறு போட்டேன், நாயே உனக்கு நான் போட்டேன் எலும்பு துண்டுட்டு. அது வாயால தின்னுக்கிட்டே என்ன சொல்லுதான், நீ இல்லை என் ரப்புன்னு சொல்லுதான். அப்பவே அயோக்கிய பையல உன்னையா மெச்சிக்கிற, நீ நீ இல்லவே இல்லை என் ரப்பு அல்லான்னு சொல்லுதான். என்ன அப்ப என்ன மனுஷன் நாயோட கெட்டவனா? உண்மையில மனுஷனுக்கு ஈமான் உள்ள வந்துச்சுன்னா பணக்காரன் மூஞ்சில காரி துப்பிட்டு போடுவான். ஒரு கதை எழுதி இருக்கிறாங்க. ஏன்னா எல்லாரையும் கோமாளின்னு வழங்கக்கூடாது. வாசல்ல வர்ற பிச்சைக்காரன் கோமாளின்னு வழங்கினா அதோட அழிவு வந்துடும். இது மனசுல வச்சு செயல்படுங்க. ஏன்னா ஹதீசு படிக்கு சமயத்துல அமரர்களும் வர்றாங்க. அல்லாஹ்வுடைய மலாயிக்துமார்கள் மனித வேடங்களில ஃபகீர்களுடைய கோலங்களில நம்மளை சோதிப்பதற்காக நம்ம வாசல்ல வர்றாங்கன்னு ஹதீஸ் இருக்கும்போது நீ அலட்சிய புத்தி எப்படி காட்டுற? முடியல நல்ல வார்த்தை சொல்லி கிளப்பி விட்டுரு வாசலை விட்டு. விளங்குச்சுங்களா? ஏன்னா மிகுதமா மலக்குகள் வர்றாங்க, நமக்கு தெரியாது யாரு மலக்குன்னு. அல்லாஹ்வுடைய கிருபை. அதான் அப்போ ஒரு காலத்துல ஒரு ஃபகீர் இருந்தான். ஃபகீர் என்றா அல்லாஹ் அறிஞ்ச ஒரு பெரிய மகான் சூஃபி.
அவருக்கு ஒரு குமர் காரியம் ஆக வேண்டியது இருந்துச்சு. இப்ப நம்ம காலத்துல இது பெரிய புரட்சி. யாராச்சும் வந்து பள்ளிவாசல்ல குமர் காரியம்னு சொல்லிவிட்டா அவனை தூத்துறவன் எத்தனை பேரு? அட உன்னால முடிஞ்சா கூடு, இல்லாட்டி போ. ஆனா சில பேர் இருக்கிறான் வாஸ்தவத்துல அது இல்லைன்னு சொல்ல முடியாது. அது அவன் செய்யற பாவம் அவன் தலையோட. சில நானே ஒரு ஆளை பார்த்திருக்கிறேன், நான் இருபது வருஷமா வாசு சொல்றேன், எந்த ஊர்லயாச்சும் ஒரு ஊர்ல மாட்டிக்கிறான் அந்த ஆள் வந்து. நான் வாசுக்கு போற ஊர்ல, அந்த ஊர்ல ஹசரத் கொஞ்சம் குமர் காரியமா வந்திருக்கிறேன், வாசுல அதையும் சேர்த்து சொல்லுங்கன்னு சொல்லுவான். நான் சொல்றது இருபது வருஷமா நீ குமருக்கு வசூல் பண்ணிக்கிட்டு இருக்கிற, இன்னும் எத்தனை குமர் தான் மிச்சம் இருக்கு, விளங்குச்சுங்களா? அதாவது அதை ஒரு பிசினஸ் மாதிரியே சில பேர் ஆக்கி இருக்கிறான், அதை நம்ம இல்லைன்னு சொல்ல முடியாது. அதே மாதிரி சில பேர் மௌலா இஸ்லாம் இருக்கிறான், ஆயிரம் தடவை இஸ்லாம் ஆயிருப்பான், ஆயிரம் ஊர்ல கைலி சட்டை கொடுத்து பொன்னானிக்கு போறது காசு கொடுத்துருப்பாங்க, மறு ஊர்ல போய் புதுசா களிமா சொல்லுவான். ஏன்னா அந்த ஊர்ல ஒரு கைலி சட்டையும் ஒரு தொப்பியும் கிடைக்கும், பொன்னானிக்கு போறதுக்கு செலவு காசு கிடைக்கும். இதை பிசினஸா வச்சிருக்கிறானே அது அவன் தலையோட, நமக்கு அதை பத்தி பேச்சு இல்லை. சில பேர் இதுல வியாக்கியானம் வேற, ஏன் ஹசரத் நாம கொடுத்து சோம்பேறியாக்கணும், நாம கொடுக்கறதுனால தான் அவன் கெட்டு போயிடுறான், சோம்பேறியா போயிடுறான், நம்ம பட்டியா போட்டோம்னா ஏதாச்சும் உழைச்சு சம்பாதிப்பான். அட நீ ஏன்பா அதை பாக்குற, உன் சதக்காவுக்கு அல்லாஹ் சவாபு கொடுக்குறான், அதை பார்த்துக்கிட்டு நீ போகிற அல்லாஹ் தாலா. இஸ்லாத்தினுடைய ஆரம்ப காலத்துல கயிறு இன்னைக்கு பிரசங்கத்தினுடைய தலையங்க அது அல்ல, ஒரு இடை பேச்சு வந்துருச்சு சொல்லிவிடுறேன், உங்க ஈமான ஹயாத்தா பாதுகாத்துக்குங்க. இஸ்லாத்தினுடைய ஆரம்ப காலத்துல சஹாபா பெருமக்கள் தங்களுடைய தான தர்மங்கள்ல ஆரம்பமாக முஸ்லிம்கள்ல ஏழைகளுக்கும் கொடுத்தாங்க, முஸ்லிம் அல்லாத இதர மதஸ்தர்களுக்கும் கொடுத்தாங்க, காபிர்களுக்கும் கொடுத்தாங்க. ஒரு நாள் சஹாபாக்களுக்கு சிந்தனை வந்துச்சான், நம்மளுடைய தர்மத்தை நம்ம காபிர்களுக்கு ஏன் கொடுப்பானே, அதை நம்ம ஏழை முஸ்லிம்களுக்கு மட்டும் கொடுத்துக்கிட்டு வந்தா இந்த தர்மங்களை வாங்குற ஆசையிலேயாகின்னு சில காபிர்கள் ஏழைகள் இஸ்லாம் ஆக மாட்டானா? நான் சொல்றது விளங்குதுங்களா பாயிண்ட்? என்ன, நம்மளுடைய தர்மங்களை நம்ம முஸ்லிம்களுக்கே கொடுக்கறதுன்னு ஒரு வைராக்கியம் வச்சுக்கிட்டா காபிருக்கு கிடைக்காது. அப்ப காபிர்கள் உள்ள ஏழை மக்கள் என்ன செய்வான்? அட நம்ம சாயிபா போயிட்டா நமக்கு தர்மம் கிடைக்கும், அந்த ஆசையிலேயாகி இஸ்லாம் ஆயிட மாட்டார்களா என்று நினைத்து சஹாபாக்கள் தங்களுக்குள்ளால ஒரு முடிவு செஞ்சு முடிவை செஞ்சுக்கிட்டாங்க. என்ன செஞ்சுக்கிட்டாங்க? இனிமே நம்ம தர்மத்தை காபிருக்கு கொடுக்கறது இல்லை. இங்க முடிவு ஆச்சு, அங்கே ஆயத்து இறங்கிருச்சு. இங்க முடிவு ஆச்சு, அங்க ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் ஆயத்து கொண்டுகிட்டு இறங்கிக்கிட்டாங்க. என்ன ஆயத்து கொண்டுகிட்டு வந்தாங்க ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம்? லைஸ அலைக ஹுதாஹும்ன்ட்டு அல்லாஹ் தஆலா, என்னுடைய நல்லடியார்களே, உங்களுடைய தர்மத்தை காபிர்களுக்கு கொடுத்த அந்த ஆசையில இஸ்லாம் ஆயிடுவான்னு நீங்க நினைக்கிறீங்களே, அவர்கள் நேர்வழி பெறுவது உங்க பொறுப்புல இல்ல. நீங்க இப்படி செய்யறதுனால அவன் நேர்வழியில வந்துருவான்னு நினைக்காது. வருஷ கணக்குல நீ கொடுத்தாலும் வாங்கி தின்னுகிட்டு அவன் காபீர் காபீரா தான் இருப்பான். அதை நினைச்சு உன் தர்மத்தை கொடுக்கறதுனால இஸ்லாம் ஆயிடுவான்னு நினைக்காது. என்ன ஏன்னா அவன் ஹிதாயத்து உன் தலையில இல்ல, உன் பொறுப்புல இல்ல, ஹிதாயத்து அல்லாஹ்வுடைய கையில இருக்கு. அது நாடியவர்களுக்கு தான் அல்லாஹ் கொடுப்பான். அதனால நீங்க அவன் இஸ்லாம் ஆயிடணுங்கிறதுக்காக தர்மத்தை நிறுத்தாதீங்க. நீங்க தர்மத்தை அல்லாஹ்வுக்காக கொடுங்க. என்ன ஆனா ஜகாத்து, ஃபித்ர், சதகா இத காஃபிர்களுக்கு கொடுக்க கூடாது. ஜகாத்துடைய தர்மத்தையும் பெருநாள் அன்னைக்கு ஃபித்ர் சதகா கொடுக்குறோம், அதை காஃபிர்களுக்கு கொடுக்க கூடாது, ஜாயிஸ் இல்லை.